ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி 9ஆம் வகுப்பில் தமிழில் நயம் பாராட்டல் பார்க்கலாம். இது 5 மார்க் கொஸ்டினில் கேட்பாங்க. பாடல் பார்க்கலாம். கல்லும் மலையும் குதித்து வந்தேன், பெருங்காடும் செடியும் கடந்து வந்தேன், எல்லை விரிந்த சமவெளி எங்கும் நான் இறங்கி தவழ்ந்து தவழ்ந்து வந்தேன், ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரப்பி வந்தேன், ஊறாத ஊற்றிலும் உட்புகுந்தேன், மணல் ஓடைகள் பொங்கிட ஓடி வந்தேன். கவிமணி எழுதியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் திரண்ட கருத்து எழுதணும். திரண்ட கருத்து பார்த்தீங்கன்னா இப்பாடலில் வந்து மலையை பற்றி கவிமணி வந்து சிறப்பாக பாடியுள்ளார். எப்படின்னா, கல்லும் மலையும் குதித்து வந்தேன், காடும் செடியும் கடந்து வந்தேன், அந்த மழை நீரானது மேடுகள் மூலியமாக ஏறி வந்தேன், ஏரி குளங்களெல்லாம் நிரப்பி வந்தேன். இதை பற்றி இயற்கையை பற்றி அவ்வளோ அருமையாக கவிமணி வந்து பாடியுள்ளார். இதில் மைய கருத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஒரு இது எழுதும் போதும் ஒரு கவிதை மாதிரி எழுதி எழுதுனீங்கன்னா மார்க் வந்து ஃபுல் மார்க் கிட்ட வரும். இதில் பார்த்தீங்கன்னா வாழைக்கு தேவை குருத்து, பாடலுக்கு தேவை மைய கருத்து. இதில் வந்து முக்கியமான கருத்து நீங்கள் எழுதணும். முக்கியமான கருத்துனா இதில் இயற்கையை பற்றி பேசியிருக்காரு அவர். அதில் ஏரி குளங்கள்லாம் நிரம்பி வந்த மாதிரி இயற்கையின் அன்பை வந்து கவிமணி வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அவ்வளோதான் இதோட மைய கருத்து. இதில் பார்த்தீங்கன்னா தொடநயம் பார்க்கலாம். தொடநயத்துக்கு அதேமாரி தான், தொடையற்ற பாற்று நடையற்று போகும். மலர்களை தொடுப்பது போலவே சீர்களிலும் அடிகளிலும் மோனை முதலியன அமைய தொடுப்பது தொடைநயம் எனப்படும். இதில் பார்த்தீங்கன்னா மோனை தொடை, மோனை தொடைக்கும் குயவனின் கைவண்ணம் பானையிலே, உழவனின் கைவண்ணம் மோனையிலே. இச்செய்யுளின் பாடலிலோ அடிகளிலோ சீர்களிலோ முதலெழுத்து ஒன்றி வருவது மோனை எனப்படும். எடுத்துக்காட்டு கல்லும் காடும். இதில் கா, இதில் கா, முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. இந்த பாட்டில் பாருங்கள், கல்லும் காடும், கா கா முதல் எழுத்து ஒன்றி வருவதனால மோனை. அடுத்தது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. எதுகை பார்க்கலாம். எதுகை துறை. பாடலுக்கு எது கை கொடுக்காவிட்டாலும் எதுகை கை கொடுக்கும். செய்யுளின் அடிகளிலோ சீர்களிலோ இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை துறையாகும். எடுத்துக்காட்டு கல்லும் எல்லை, இல் இல் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. பாடலில் பாருங்கள், கல்லும் எல்லை இல் இல் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு, நல்ல எதுகை. இது வந்து இயைபு துறை. செய்யுளின் அடிகளிலோ சீர்களிலோ கடைசி எழுத்து ஒன்றி வருவது இயைபு துறையாகும். எடுத்துக்காட்டு கடந்து வந்தேன் தவழ்ந்து வந்தேன். கடந்து வந்தேன் தவழ்ந்து வந்தேன், கடைசி எழுத்து ஒன்று போல வருவது இயைபு.
அடுத்து அணி நயம். அணி இல்லாத பாட்டு நகை இல்லாத பெண் போல. இச்செய்யுள் பார்த்தீங்கன்னா மலையை பற்றி பேசியிருக்காங்க. மலையை வந்து ஒரு உயர்வான பொருளாக காடு மலைகள் அனைத்தையும் கடந்து வருதுன்னு சொல்லிட்டு இயற்கையோட அழகை பற்றி பேசியிருக்காரு. மலை என்றாலே ஒரு உயர்வான பொருள் தான். அது உயர்வுன்றதுனால உயர்வு நவில்ச்சி அணி பயின்று வந்துள்ளது இந்த அணியில். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ், thank you.